சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி புனித தோமையார் மலை மேடவாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் மேடவாக்கம் ஆர்.எஸ். லோகேஸ்வரா ஏற்பாட்டில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மேடவாக்கம் ப. ரவி தலைமையில் முத்தமிழறிஞர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு செந்தமிழ் நகர் எச்.டி. போஸ் ராஜேஷ், மேடவாக்கம் கிளை வடக்குபட்டு வினோத்குமார், ஆவூர் நகர் ரமேஷ், கலைஞர் நகர் சேட்டு, ராமையா நகர் சுரேஷ், ரங்கநாதபுரம் ரவி, கேசவன், மூர்த்தி, சாய்ராம் நகர் பூங்கா முருகன், காந்தி நகர் பழனி ஆகியோர் முன்னிலையில் மேடவாக்கம் ரவி ஆட்டோ ஓட்டுநர்கள் அமைப்புசாரா ஓட்டுநர் அணி பெயர் பலகை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து 9 இடங்களில் பட்டாசு வெடித்து கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பொது மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, வட்ட கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.